வீரம் காய்ந்த மண்ணிது, விரல்கள் காய்ந்த வாளிது, இன்றோ சுதந்திரமெனும் மலரினை நமக்கு தந்தது. கொடி பறக்குது காற்றிலே, குழந்தை கைகள் அசைக்கின்றதே, வீரர் குருதி மணக்குதே, வெற்றி நாள் இன்று வந்ததே. நினைவில் நிற்கும் அவர்கள், நிமிர்ந்து நிற்கும் நம் உயிர்கள், அர்ப்பணித்த ரத்தமெல்லாம் அழிவதில்லை, அது சுதந்திரம். பசுமை நிலம், பொன்னான மண், பாட்டிசை போல இனிமையான காற்று, என்னை வாழ வைத்த தாய் நீ, இந்தியம்மா, உனக்கு வணக்கம். சங்கிலி உடைத்து வென்றோம் நாம், சுதந்திரம் மலர்ந்தது, ரத்தினம்தான், பூமியில் ஒலிக்குது ஒரு சொல்தான். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
இது வெறும் காலண்டரில் உள்ள தேதி மட்டுமல்ல, இது தலைமுறைகள் தாண்டி எதிரொலிக்கும் ஒரு உணர்வு. 1947ஆம் ஆண்டு இதே நாளில் இந்தியா ஒரு புதிய விடியலை கண்டது. நம்பிக்கை, துணிச்சல் மற்றும் ஒற்றுமையின் கனவின் மீது கட்டப்பட்டது. சுதந்திரம் சும்மா கொடுக்கப்படவில்லை. அது தியாகம், விடாமுயற்சி மற்றும் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தின் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையின் மூலம் பெறப்பட்டது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, பரபரப்பான நகரங்கள் முதல் அமைதியான கிராமங்கள் வரை நாம் அனைவரும் ஒன்றிணைக்கிறோம். வெவ்வேறு மொழிகள், வெவ்வேறு கலாச்சாரங்கள், ஆனா அதே மூவர்ண கொடி உயர்ந்து பறக்கிறது. நமது பலம் அது நமது பன்முகத்தன்மையில் உள்ளது. நமது பெருமை எதுவாக இருந்தாலும் ஒன்றாக நிற்பதில் உள்ளது. எனவே இன்று கொடி ஏற்றப்படும் போது ஒரு கணம் ஒதுக்குங்கள். வழி வகுத்தவர்களின் கதைகளை நினைவில் கொள்ளுங்க மற்றும் இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் அன்றாட ஹீரோக்களை இப்போது கௌரவிக்கவும். அவர்களின் பாரம்பரியத்தை நாம் முன்னெடுத்து செல்வோம். வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, கருணை, ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையை பரப்பும் செயல்களாலும். இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள் இந்தியா. ஜெய் ஹிந்த்.